வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். divinesh அவர்களுக்கு மாலை மரியாதை பண்ணி இப்போ ரீசெண்டாக மிகப்பெரிய கௌரவம் ஒரு பெரிய இசை கச்சேரியில் கொடுத்துருக்காங்க. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய இசை கச்சேரியான lakshman shruthi சுவாமியே சரணமையப்பான்ற ஒரு இசை கச்சேரியை பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. இதில் divinesh அவர்களுமே வந்து பாடல் பாடியிருந்தார். ஐயப்பன் பாடல், முருகன் பாடல்லாம் பாடி அங்கிருந்த ரசிகர்களை ரொம்பவும் என்ஜாய் பண்ண வச்சுருந்தார் divinesh அவர்கள். பாடல் பாடி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய மாலையை, ஆளுயர மாலையை divinesh அவர்களுக்கு அணிவிச்சு அங்கிருந்த நிறுவனர்கள் கௌரவிச்சிருந்தாங்க. அந்த அழகான புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி divinesh அவர்கள் போகிற எல்லா இடங்களுமே அவருக்கு கௌரவிச்சு சிறப்பிக்கிறது ரொம்பவும் அழகாக இருக்குது. இதே போல் divinesh அவர்கள் வர்ற பொங்கல் பத்தாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திரும்பவும் மலேசியா வரப்போகிறாரு. ஜோஹர் பஹ்ருன்ற ஊரில் இந்த கான்சர்ட் நடக்க போகுது. பொங்கல் இன்னிசை இரவு அப்படின்னு சொல்லி இந்த நடக்கிற இந்த க இன்னிசை ஆறரை மணிக்கு ஜனவரி பத்தாம் தேதி நடக்கவிருக்கு. மலேசியாவில் இருக்க எல்லோருமே divinesh, ஸ்ரீமதி எல்லோரோட இசையுமே கண்டுகளிங்க. மறக்காமல் மலேசியாவில் இருக்கிற ரசிகர்களும் கீழே கமெண்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.